மீனவ சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Meenavan Mechanic. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போலர் இன்ஜினில் ஒயிட் ஃபில்டர், அதாவது இந்த வெள்ளை ஃபில்டர்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஃபில்ட்ரு எப்போ மாற்றணும், அதை எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத நிறையா பேர் கேட்டிருக்காங்க. ஒருவேளை அந்த இன்ஜினில் ஒயிட் ஃபில்டர் ரொம்ப நாளாக மாற்றாமல் இருந்தால் அந்த இன்ஜினில் என்ன கம்ப்ளைண்ட் வரும், அந்த இப்போ ஃபில்ட்ரு போயிட்டுங்கிறத நம்ம எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் அந்த பதிவு. இந்த வெள்ளை ஃபில்ட்ரு வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒன் டைம் நம்ம வந்து மாற்றணும். நம்ம டீசல் ஃபில்ட்ரு, நம்ம ரெகுலராக அந்த 200 ml filter, இந்த கப்பு ஃபில்ட்ரு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபில்டரை நம்ம மாற்றாமல் இருந்தாலோ அல்லது தண்ணி பட்டிருந்தாலோ அந்த வெள்ளை ஃபில்ட்ரு வந்து சீக்கிரம் போயிடும். அப்படி இல்லை இதெல்லாம் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நம்ம 1 இயருக்கு ஒரு வாட்டி அந்த வெள்ளை ஃபில்டரை மாற்றினா போதுமானது. சப்போஸ் 1 இயருக்கு வரைக்கும் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் அந்த கம்ப்ளைண்ட் எப்படி நம்ம போய் ஃபில்டர் போயிடுச்சாங்கிறது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஜின் ஸ்டார்ட் ஆனோடனே உங்களுக்கு புகை அடிச்சுட்டு ஓடும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது அதில் புகை அடிச்சு ஓடும். ஸோ அந்த மாதிரி புகை அடிச்சுட்டு ஓடும். இந்த ஃபில்டரை எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவாக போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தே நீங்களே இந்த ஃபில்டரை நீங்கள் மாற்ற முடியும். இந்த 3 ஓஸ் லைனையும் கரெக்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்தந்த ஓஸ் லைனை அந்தந்த லைனில் கரெக்டாக கொடுக்கணும். ஃபில்டரை மட்டும் தலைகீழாக மாற்றிட வேண்டாம். இது அந்த பழைய ஃபில்ட்ரு, இது அந்த புது ஃபில்ட்ரு. ஸோ இதில் 3 வே இருக்கும். அது அந்த லைனை கரெக்டாக நம்ம அதில் கொடுத்தா போதுமானது, ஈஸியாக மாட்டிடலாம். திருப்புளி இல்லை கட்டிங் பிளேட், இது ரெண்டும் இருந்தாலே போதுமானது. இதுக்கு 1 இயருக்கு ஒரு டைம் இதை மாற்றினா போதுமானது. அதுக்குள்ளே இது போயிடுச்சு அப்படின்னா, அதாவது தம்மாகி அடைச்சி ஓடுது அப்படின்னா, அதாவது இந்த அலைகளை வந்து எதிர்த்து போகாமல் பின்தங்கி போகும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வெள்ளை ஃபில்ட்ரு போயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த ஃபில்ட்ரு டேமேஜ் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஊற்றுற டீசல் மெயின்டெனன்ஸ் சரியில்லைன்னு அர்த்தம். அந்த டீசல் ஃபில்ட்ரு மாற்றாமல் இருந்தாலோ அல்லது தண்ணியோட டீசல் ஊற்றும் போது இந்த மாதிரி ப்ராப்ளம் இந்த வெள்ளை ஃபில்ட்ரு சீக்கிரம் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி இதை நம்ம கரெக்டாக பராமரித்தோம் அப்படின்னா 2 வருஷம் வச்சு இந்த வெயிட் ஃபில்ட்ரு மாற்றாமல் நல்ல பிரச்சனை இல்லாமல் ஓட்டின கஸ்டமர்லாம் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம ஊற்றுற டீசலை கரெக்டாக சுத்தமாக ஊற்றினா போதும். ஒவ்வொரு ஆயிலுக்கும் அந்த 200 ml ஃபில்டரை நம்ம கண்டிப்பாக மாற்றணும். இப்போ நம்ம இந்த இன்ஜினில் அந்த கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணிட்டோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது புகையை வரல பார்த்தீங்களா. ஸோ பிக்கப்பும் இந்த இன்ஜினில் நல்லாயிருக்கும். அந்த ஒயிட் ஃபில்டரை நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா பிக்கப்பு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை ரொம்ப நாளாக ஒயிட் ஃபில்டரை மாற்றாமல் இருந்தால் தயவுசெய்து மாற்றிக்கிடுங்க. நன்றி.